தூக்கம் வருதா? நைட்டுக்கு என்ன செய்யலாம்?
Namaste, this is me.
Live வருதான்னு பாருமா.
கிளியரா வருதுமா?
கிளியராக இருக்கா? ம். ஹாய் டியர், ஹாய் ஸ்ரீமதி அக்கா, என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? Hi dear, hi dear. வேலையெல்லாம் முடிஞ்சுதா? முடிஞ்சுக்கா, முடிஞ்சு. அக்கடான்னு உட்காந்தாச்சு. ரோகிணி ஹாய் அக்கா, ஹாய் தங்கம், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? என்ன அக்கா டிவியா? ஆமாம் தங்கம், டிவியில் படம் ஓடல, சும்மா பார்த்துட்ருக்கேன். அதில் பிக்சர்ஸ் வருது, அதை பார்த்துட்ருக்கேன். வேலை முடிஞ்சு ஸ்ரீமதி அக்கா, என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? உங்களுக்கு வேலை முடிஞ்சா? சாப்பிட்டீங்களா அக்கா? நைட் டின்னர் இன்னும் இல்லைடா தங்கம், இதுக்கு மேலே தான் என்ன செய்யறதுனே தெரியல, மனம் குழம்புகிறது. உப்புமா தாளிச்சுக்கலாம் என்னம்மா?
உங்க டாடிக்கு
டேடி உப்புமா பிடிக்காது, டேடிக்கு சேமியா வேணும். இன்னும் டெய்லர் என்னை விட மாட்டேங்கிறார்.
அவர் சொல்லுவாரு.
என்ன ஒரு கொடுமை, பிள்ளைய போட்டு கொடுமைப்படுத்திட்டு. சொல்லிடுங்க, அட்டி பின்னிருவோன்னு.
புள்ளை உட்கார வச்சு இப்படி வேலை வாங்கிட்டு தைக்க வச்சுட்டு பாவம் இல்லையா? நான் சொன்னேன்னு சொல்லுங்கக்கா. ஸ்ரீ பாப்பா குக்கிங்கா? ஆமாம் தங்கம், இன்னைக்கு மத்தியானம் அவள் தான் Lunch குக் பண்ணா. அவ என்ன பண்ண, சாப்பாடு வச்சு விட்டா. சோயா சில்லி பெரட்டி போட்டு வச்சுருந்தா. நான் எல்லாம் வீட்டு வேலையெல்லாம் பார்த்துட்டு இருந்தேன். சரத் ஹாய் அம்மா, நான் வந்துட்டேன். வாழ தங்கம் வாழ தங்கம், எப்படி இருக்க? எப்படி இருக்கீங்கம்மா? நல்லா இருக்கேன் சரத், நீ எப்படி இருக்க? சாரி அம்மா, பிஸியாக இருந்தா லைவ் வர முடியல. மழையாடா?
மழை நல்லா பெய்யுது.
அடடா, இன்னைக்கு தான் வலிச்சு விட்டு போனாங்க.
மேல இருக்காங்களே நினைச்சிருப்பாங்க போல.
நீயும் வந்து வேலை செய்கிறதாம்மா? ஐயோ, நான் வரலப்பா. நான் வர்றேன், எம்மிங் பண்ணி கொடுக்குறேன், ஊக்கு வைக்கிறேன். என்ன வேலை இருந்தாலும் பண்ணி கொடுத்துடலாம். கிளம்பிட்டோம், மழை வருது, நாளைக்கு வரேன். அவரை ஃப்ரீயாக விட்டோம். சரி பாவம் பொழைச்சி போட்டோம், அண்ணன் ப்ளவுஸ் கொடுத்தா ரொம்ப ப்ரெஷர் ஆயிடுவாருன்னு சொல்லி தப்பாக போச்சாட்டிருக்கேக்கா. நல்லா இருக்கேம்மா. சூப்பர் தங்கம் சூப்பர். அங்கெல்லாம் மழையா? அம்மா மது அக்கா லைவ் வர்றது இல்லையா? வருவாங்கடா தங்கம், வருவாங்க எப்பயாவது. ஒர்க் போகிறாங்கல்ல. கதவு நிக்க விடு, கொஞ்சம் சில்லுன்னாள் காற்று வரட்டும்.
குளிருதுமா?
குளிர்னா உள்ள போ
ம்.
போ, டேடி இருக்கார் போ. இப்படி பெய்தா?
ஆமா.
வாசல் வலிச்சு விட்டதெல்லாம் அவ்வளோதான், போச்சு போ. மழை இல்லைம்மா, இங்கே ஒரே மழை தங்கம். அப்பா ஸ்ரீ சிஸ்டர் எல்லாரும் எப்படி இருக்காங்க? எல்லாரும் நல்லா இருக்காங்க. அப்பா இன்னைக்கு இப்பதான் வந்தாரு. எல்லாரும் நல்லா இருக்காங்க. அம்மா அபிமா thank you. Heart வருது.
என்ன குழம்பு இருக்காங்க?
அம்மா ஜனநாயக மூவி போஸ்ட்மார்ட்டம் பண்ணிட்டாங்கம்மா. ஆமாண்டா தங்கம், கேள்விப்பட்டேன். புதுசாக யாராவது பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைபர் பண்ணுங்க.
இது எப்போ அந்த படம்?
எங்கள் ஊரில் மழை, உங்கள் ஊர்ல எல்லாம் மழையா என்னன்னு சொல்லுங்க.
நேற்று வந்தாங்க.
ரோகிணி மழையாடா?
அங்கெல்லாமா வெள்ளிக்கிழமை தானே வெளியே போட்டுருவாங்க. இல்லை, அது டேடி பார்க்கல. போதுமா அது? ம். மழை வேற பெய்யுது. இங்கே வேற மழை போயிட்டு.
<laughs> அந்த மனுஷனை ஏம்மா இப்படிலாம் கஷ்டப்படுத்துகிறாங்க தெரியலம்மா, படுத்துகிறாங்கன்னே தெரியலம்மா. ஆமாண்டா தங்கம். ஒரு குட் நியூஸ் அம்மா. சொல்கிற தங்கம், சொல்லுப்பா.
ஹலோ. ஹலோ. அப்படிங்களா? மழை வேற பெஞ்சிட்டு இருக்குது இங்க. ஆ. செங்கப்பள்ளி பக்கத்தில் வந்து கூப்பிட சொல்லுங்க. முடிஞ்சால் நான் இன்னைக்கு நைட்டு எடுத்துக்கிறேன், இல்லைனா காலையில் கூட நான் இது பண்ணிக்கிறேன். இங்கே வந்து மரம் வந்து பேஞ்சிட்டு இருக்குது. ஏன்னா நான் வந்து கன்னிமுடிலேருந்து 8 கிலோமீட்டர் வரணும் அங்கே அவனாசிக்கு.
8:11.
அதான் பார்க்குறேன். நான் அப்புறம் வந்து அதுக்குள்ளே மழை கொஞ்சம் ஸ்லோவாக ஆச்சுன்னா இது பண்ணுறேன். அவர் வந்து கூப்பிட்டோம். நான் பார்க்குறேன் எப்படின்னு பார்த்துட்டு இல்லைன்னா காலையில் நேரமாக கூட நான் உங்கள்கிட்ட இது பண்ணிக்கிறேன்.
ஹாய் கீதா மகாலட்சுமி, நான் கமெண்ட்ல சொன்னது நீ தப்பாக நினச்சது போல.
ஆ, சரிங்களா? சரி, சரி.
என்கிட்ட ஒரு அம்மா இல்லையும் ஒரு பொண்ணு. ஓகே, எனக்கு காலேஜ் ப்ராஜெக்ட் பண்ண போகிறேம்மா சென்னையில். அப்படியா? சூப்பர் சூப்பர் தங்கம், நல்லபடியாக பண்ணிட்டு வாங்க, ரொம்ப நல்ல விஷயம். என்ன பிளஸ் பண்ணுங்கம்மா. நீ எப்பயும் நல்லா இருப்படா தங்கம். நீ இன்னும் மேலும் மேலும் ஜெயிச்சிருவ. நீ போகிற காரியம் வெற்றி அடையணும்னு முருகர்கிட்ட வேண்டிக்கிறேன். இந்த மாதிரி ஹாப்பியாக இருக்குன்னு சொன்னால் பட் தப்பாக நினச்சி பேச. இந்த ஒரு கமெண்ட் மட்டும் தெளிவாக போடுற மாதிரியெல்லாம் கிடையாது சரவணன், சரியா? நீங்கள் வந்து எப்படி பண்ணுறீங்கன்னா, ஒரு கமெண்ட் அனுப்பிச்சா நல்லா இருக்கு, அதை எப்படி சொல்கிறதுனே தெரில. சாப்பிடு சாப்பிடு, அது இதெல்லாம் எனக்கே அது எப்படி சொல்கிறதுனே தெரியல. கமெண்ட் பண்ணுறதா நினச்சி நீங்கள் கார் வாங்குறீங்க, பைக் வாங்க, இதெல்லாம் இது கமெண்ட் பண்ணுறதா நினச்சி பண்ணிகிட்ருக்கீங்க. உங்கள் கமெண்ட் எல்லாம் போய் படிச்சு பாருங்க ஃபஸ்ட்டு. 1 மந்த் பண்ண போகிறேம்மா. சூப்பர் சூப்பர் தங்கம், நல்லபடியாக பண்ணிட்டு வாங்க. நல்லா படித்து நல்ல வேலையில் இருந்து நல்லா அம்மா அப்பாவை பார்த்துக்கோங்க. அவங்க உங்கள் மேலே எவ்வளோ கனவுல வளர்த்திருப்பாங்க, அவங்களையும் பார்த்துக்கணும். உங்கள் கனவுகளையும் நீங்கள் நிறைவேற்றிக்கணும். சரியா தங்கம்? எதை பற்றி எந்த வேலை செஞ்சாலும் 1க்கு 2 தடவை மைண்டை நல்லா யூஸ் பண்ணி பண்ணுங்க. சிந்திச்சு செயல்படுங்க. அம்மாவோட சின்ன அட்வைஸ்.
இந்த செல்லு அடிக்கடி ஏதோ அதான்.
திடீர்னு பார்த்தா கரண்ட் வந்தாங்க. கரெக்டாக அம்மா
அம்மா உங்களுக்கு லைஃப்ல பெரிய ஆசை என்னம்மா? ஸ்ரீநிதி நல்ல ஒரு போஸ்டிங்ல உட்காரணும்டா தங்கம். நல்ல ஒரு பெரிய ஆசை. அவ ஒரு நல்ல வேலையில அமையணும். மிகப்பெரிய ஆசை. நீங்க சொன்னீங்கல்ல அம்மா, உங்க பேரை காப்பாத்துவேம்மா. ஓகேடா தங்கம். ரொம்ப நன்றி, நன்றி, நன்றி. ரொம்ப நன்றிடா தங்கம். பரவாயில்ல. இந்த அளவுக்கு நினைக்கிறீங்களே தங்கம், அதுவே பெரிய விஷயம். சொன்ன வார்த்தையை காப்பாத்துவேன்னு. உங்க பொண்ணு யூஜி முடிச்சா பிஜி பண்ணுவாங்களாம்மா? பண்ணுவாங்க, கண்டிப்பா பண்ணுவாங்கடா தங்கம். இனி சரோ ஐயா வர பார்க்கலாம். அது என்ன சரோ ஐயாவை பார்க்கலான்னா என்ன புரியல. ஆமா, மழை தான் சரவணன். இன்னைக்கு என்ன ஸ்பெஷல் அம்மா? தங்கம் இன்னைக்கு ஒன்றுமே சமைக்கல. ஒயிட் ரைஸ் வச்சு சோயா சில்லி போட்டா பாப்பா. நான் வந்து அந்த நேற்று வச்ச மட்டன் குழம்பு கொஞ்சம் இருந்துச்சு, அதை சூடு பண்ணி அப்படியே வச்சுட்டேன் தங்கம். இப்போ நைட்டுக்கு என்ன செய்யறதுன்னு தான் தெரியல. மாவு மூஞ்சுது. அம்மா தைப்பூசம் பழனி போவீங்களாம்மா? பழனி கண்டிப்பாக போகணும் தங்கம். இப்போ பொங்கல்லாம் முடியட்டும், ஏதோ ஒரு டைமில் போயிட்டு வந்துடணும். தைப்பூசத்துக்கு பழனி போக முடியாது. இங்கே பக்கத்தில் ஏதாவது கோயில் போயிடுவேன் தங்கம். ஏன்னா செம ரஷ்ஷாக இருக்கும். அதனால பக்கத்தில் மலை கோயில் போயிட்டு வந்துடுவேன்.
ஃபெஸ்டிவல் டைம்லாம் வந்து பழனி இந்த மாதிரிலாம் போக முடியாது நம்ம, ரொம்ப ரஷ்ஷாக இருக்கும். புலம்புறதா இருந்தால் லைவுக்குள்ளே வரக்கூடாது. பிரவீன் வேலை இல்லையா? இல்லை இல்லை. சரண் ஃபஸ்ட் ஜாபுக்கு போய் நல்ல பொசிஷனில் இருக்கணும் அம்மா, அப்பா அம்மா பார்த்துக்கணும் அம்மா. ஆமாம் தங்க, கண்டிப்பாக. இனிமேல் நீ ஹாப்பியாக ஃபீல் பண்ணுவ. நைட் என்ன எப்பயுமே ஃபீல் பண்ணுற இடத்துல என் குடும்பமும் என்னை குடும்பத்தை சார்ந்தவங்களும் என்னை வச்சதில்லை. அதனால் நான் ஃபீல் பண்ண போகிறதில்ல, சரிங்களா? நைட் என்ன ஸ்பெஷல்? ஏதோ ஒன்று செய்ய வேண்டியதுதான். செகண்ட் ஆசை சொன்னால் சிரிப்பீங்க. சொல்லு தங்கம், சொல்லு சரத். வேலை செஞ்சியா? என்ன வேலை செஞ்சியா? Feel means happy. Pradeep hi aunty. Hi Pradeep, எப்படி தங்க இருக்க? பொங்கல் ஃபெஸ்டிவல்லாம் அழகா ஜம்முன்னு போயிட்டு வந்தாச்சு காலேஜுக்கு. எப்படி இருக்கீங்க? சரத் செகண்ட் ஆசை தளபதி நேரில் பார்க்கணும் அம்மா. அப்படியா? கண்டிப்பாக நிறைவேறணும்னு வேண்டிக்கிறேன் தங்கம். அவ்வளோ பிடிக்குமா? நன்றி நன்றி சரவணன்.
புதுசாக யாராவது பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கப்பா. பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன் டபுள் டச் பண்ணுங்க. ஹாய் பிரின்சிமா. ஹாய் ஹாய் தங்கம், என்ன பண்ணிட்டு இருக்க? நல்லா இருக்கேன் ஆண்டி. நீங்கள்? நல்லா இருக்கேன் தங்கம். பிரதீப் நல்லா இருக்கேன்டா தங்கம். மம்மி எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன் பிரின்சிமா. நீ எப்படி இருக்க? பொங்கல்லாம் வந்துருச்சா? கேரளாலாம் மழையா? ஆமாம் ஆமாம் சரவணன். மம்மி நானும் நல்லா இருக்கேன் மம்மி. சூப்பர்டா தங்கம், சூப்பர். சரத் நான் சைல்டில் இருக்கும்போதே முதல் ஆக்டர் அவர் தான் மம்மி. சூப்பர் தங்கம், சூப்பர். மைண்டில் வச்சுக்கோங்க. இருந்தாலும் அது ஒரு மைண்டு, சரியா? Mister track group, hi sister. Hi தம்பி, எப்படி இருக்கீங்க? தம்பியா யாருன்னு தெரில. நல்லா இருக்கீங்களா? Pradeep aunty keep a smile aunty. லைட்டாக சேடாக இருக்கீங்க. அப்படியா? ஒன்றும் இல்லை தங்க, நல்லா இருக்கேன். உங்களுக்கு அப்படி தெரியுதா என்னன்னு தெரில. நானே தலைக்கு எண்ணெய் வச்சங்காட்டி அப்படி தெரியும்னு நினைக்கிறேன். சேடாக இருக்க மாதிரி இருக்கா? நல்லா இருக்கேனே. தலைக்கு எண்ணெய் வச்சங்காட்டி அப்படி தெரியும்னு நினைக்கிறேன். தளபதி நேரில் பார்த்தாதான் விட ஒரு சந்தோஷம் கிடைச்சா போதும். ஓகே தங்கம், ஓகே, கண்டிப்பாக பார்ப்பேன். நீ பிரின்சி மம்மி நான் தமிழ்நாட்டுக்கு வந்துட்டேன். இங்கே அங்கேருந்து. அப்படியாடா தங்கம், சரிடா சரிடா.
ஹலோ ஹலோ ஹலோ, கேட்குதுங்களா?
பொங்கல் இருக்கா?
ஆ, எங்கே இருக்கீங்க?
திருப்பூர் மழையா மம்மி? ஆமாண்டா தங்கம், மழை தூறிட்டு இருக்குது. இன்னைக்கு தான் வாசல் வந்து எல்லாம் வலிச்சு விட்டு போனாங்க.
அப்படிங்களா?
நல்லா தூறிட்டு இருக்கு.
இங்கேருந்து சேலத்துக்கு எவ்வளோ நேரம் ஆகுங்க? அவினாசி 20 நிமிஷங்களா? சரி சரி. இங்கே வந்து மழையாக இருந்தது, அதனால தான் கேட்டேன்.
ஜர்கின் இருக்கான்னு பார்த்து எடுத்து போட்டு ஸ்ரீமா போட சொல் டாடி.
அப்படிங்களா?
ஆ ஓகேப்பா.
ஆ ஆ.
சரி ஓகே.
அம்மா சாப்பிட்டு வரேன். ஓகேடா தங்கம்.
சரி ஓகே.
சரத் சாப்பிட்டு வாங்க.
ஆ சரி சரி ஓகே.
பிரதீப் ஓகே ஆன்ட்டி, சிரிச்சுக்கிட்டே ஹாப்பியாக இருங்க.
ஏன்னா இங்கே வேறு மழை பெஞ்சிதுங்க.
ஓகேடா தங்கம்.
நான் வந்து கன்னியம்புடியிலேருந்து அவினாசி வரணுன்னா ஒரு 8 கிலோமீட்டர்
ஓகே ஓகே, எப்பயும் ஹாப்பியாக தான் இருக்கேன். மா ஓகே மம்மி. ஓகேடா தங்கம்.
எங்கேங்க?
அங்கெல்லாம் மலையாடா தங்கம். பிரின்சிமா.
அணைப்புதூர். ஆமாங்க. அதுவும் வந்து பக்கம் தான். அது வந்து நான் வந்து மெயினில் வந்து இங்கே வந்து வரணும்.
ஸ்ரீமா எங்க மம்மி? ஸ்ரீமா வந்து அவங்க அப்பா வந்திருக்காரு, அதனால ரொம்ப மழை தூறுது.
இதான் வந்து நம்ம கன்னியம்புடியிலேருந்து அப்படியே வந்து மங்கள ரோடு வந்து பார்த்தீங்கன்னா ஒரே ரோட்டில் தான் இருக்குங்க.
கதவு நீக்கி வச்சங்காட்டி குளிர் அடிக்குதாம்மா. போய் அவங்க அப்பா கூட படுத்திருக்கா.
அதுதான் மாற்றினேன். ஆ
சிலம்பரசன் ஹாய் சிஸ்டர். ஹாய் தம்பி, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
ஆ அணைப்புதூர். அணைப்புதூர்னா நம்ம அந்த பாரத் பெட்ரோல் பங்க் கட்டிக்கிற அந்த போலீஸ் ஸ்டேஷன் இருக்குல்ல, அங்கே தானே? ஆமாங்க ஆமாங்க. ஆ சரி சரி ஓகே ஓகே.
டேடி ஒர்க்கு போயிட்டு வந்தாச்சா மம்மி?
ஆ
இப்போதான் வந்தாருடா தங்கம், இப்போதான் வந்தார்.
ஆ ஆ
Mark Mani hi ma'am. Hi தங்கம், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
ஓகே ஓகே.
புதுசாக பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைபர் பண்ணுங்க. சிலம்பரசன் நான் நல்லா இருக்கேன், நீங்கள் நல்லா இருக்கீங்களா சிஸ்டர்?
ஆ
நல்லா இருக்கேன் சிலம்பரசன்.
ஆ காலையில் 8 கிலோமீட்டர் வருது. ஆ
இங்கேயும் மழை தான் மம்மி. அப்படியாடா தங்கம், இங்கேயும் மழை தூறிட்டே இருக்குதுடா.
ஆ அது வந்து நம்ம வந்து ராக்கியபாளையம் வழியாக வந்து வரணுங்களா?
ஹாப்பி பர்த்டே தங்கம்.
ஆமாங்க ஆமாங்க ஆமாங்க
எப்பயும் லைஃப்பில் நல்லா அச்சீவ்மெண்ட்டோட உனக்கு எல்லா ஆசையும் நிறைவேறணும்னு வேண்டிக்கிறேன்.
ஆமாங்க. வருது வருது.
விஷ் பண்ணிட்டேன் சரவணன்.
அப்படிங்களா?
சஷ்டிகா how are you? நல்லா இருக்கேன் சஷ்டிகா, நீங்கள் எப்படி இருக்கீங்க?
ஆமாம், அது நமக்கு வந்து
ரொம்ப நாளாச்சு. சஷ்டிகா என்ன பண்ணுறா?
அதான்.
தம்பி என்ன பண்ணுறான்?
ஆ ஆ ஆ ஆ
சிலம்பரசன் இப்பொழுது இன்டர்நெட் சரியாகிவிட்டதா இல்லை மொபைல் நெட்டில் தான் பேசி கொண்டிருக்கேன்? இல்லை தங்கம், வைஃபைல தான் பேசிகிட்டு இருக்கேன்.
ஓகே.
ஃபஸ்ட்டு ஒரு மாட்டின அன்னைக்கு ஒரு 2-3 நாள் அப்படியே ஒரு மாதிரி ஒரி பண்ணுச்சு.
சரி ஓகேங்க.
அப்புறம் வந்து கரெக்ட் பண்ணி கொடுத்துட்டாங்க.
சரி ஓகே.
இப்போ கொஞ்சம் பரவாயில்ல.
ஆ
கிளியராக தெரியலன்னா என்னன்னு தெரியல பாருங்க.
ஆ சரிங்க.
மா ஓகே மம்மி. ஓகேடா தங்கம்.
ஆ
ஸ்ரீமாக்கு இன்னைக்கு எப்படி காலேஜ் ஓப்பன்?
ஓகே.
எப்போ காலேஜ் ஓப்பன்?
மழை
1 வீக் லீவ் விட்ருக்காண்டா, லீவ் விட்டுருக்காங்கடா தங்கம்.
ஆமாம்.
மண்டே தான் காலேஜ்.
மழை வருது.
ஸ்ரீமாக்கு
அண்ணா ஹலோ
எப்போ mummy college open?
Hello
Next மண்டேடா தங்கம், 19.
ஹலோ.
அம்மா காலையிலே இது பண்ணிக்கலாமா?
ஸ்ரீமாக்கு ஒரே ஜாலி. ம். ஒரே ஜாலி தான் மம்மி. அவளுக்கு இப்பயே போர் அடிக்குதாமாடா தங்கம்.
அண்ணா நீங்கள் வண்டி எடுத்து வீட்லேயே வந்து போயிருங்க. காலையிலே நான் வந்து இது பண்ணிக்கிறேன். நான் வாங்கிக்கிறேன்.
இப்பயே போர் அடிக்குதாம்மா. இன்னைக்கு காலையில் தொட்டு ஒரே வேலை.
நான் மழை வந்து பெஞ்சிட்டு நான் வரதுக்குள்ள பத்தரைக்கா இது பண்ணாட்டிருக்கு.
க்ளீன் பண்ணி விட்டு எல்லா வேலையும் முடிச்சு விட்டுட்டோம்.
காலையில் காலைல எத்தனை மணிக்கு நான் இங்கேருந்து வரட்டும்?
நாளைக்கெல்லாம் பெட்ஷீட் அலாசி போட்டு வீட்டை வலிச்சு விட்டா சரி.
வரட்டும் அப்படிங்களா? நான் ஒரு காலையில் நேரமாகவே வந்துடுறேங்க.
thanks மகாலட்சுமி, இது போதும் எனக்கு.
சரி ஓகேங்க. நான் இங்கேருந்து நான் காலையில் ஒரு 7:30 மணிக்கு கிளம்புறேங்க.
ஓகே, நன்றி. ராசு வணக்கம், நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க?
கிளம்புனா 8 மணிக்கு நான் புதூர் வந்துடுறேங்க.
நான் உங்களுக்கு 6வது லைக் பண்ணிட்டேன் தெரியுமா? அப்படியா ராசு, ரொம்ப நன்றி நன்றி 6வது லைக் பண்ணதுக்கு.
சரி ஓகே. ஏன்னா நான் இங்கே வந்து கனியம்புடியிலேருந்து நமக்கு ராக்கியபாளையத்துக்கு 4 கிலோமீட்ரு.
நைட்டு டின்னர் இன்னும் என்ன செய்யறதுனே தெரியல. ஐடியா கொடுங்க எல்லாம்.
அப்புறம் வந்து ராக்கியபாளையத்துலேருந்து நான் அங்கே வர்றதுக்கு அங்கேருந்து ஒரு 4 கிலோமீட்ரு.
அப்போ காலேஜ் ஓப்பன்
கரெக்டாக வந்து 8
கிளம்புங்க மம்மி.
கிலோமீட்டருங்க. நான் வந்துடுறேங்க காலைல.
ஸ்ரீமா கிட்ட.
நான் இங்கேருந்து நான் வீட்டிலேருந்து கிளம்பும்போது நான் உங்களுக்கு கூப்பிட்றேன். நீங்கள் வாங்க, அப்படியே கொடுத்துட்டு நீங்கள் அப்படியே இது பண்ணிங்க, நான் அப்படியே வந்துடுறேங்க. ஆ சரிங்களா? உங்களுக்கு எதுவும் தொந்தரவு இல்லை இல்லை? ஆ சரி சரி ஓகேங்க.
ஓகே சொல்லிடுறேன் தங்கம், ஸ்ரீமா கிளம்ப சொல்லிடலாம்.
ஆ அப்படிங்களா? இல்லை இல்லை, இது வந்து தனியாக வந்து கொஞ்சம் வந்து நான் வந்து இது பண்ணோம்னா இதுக்குள்ளே போய் சுற்றி முற்றி வந்து வந்து போகிறதுக்கு நான் வந்து இதில் வந்து அந்த ரோடு வந்து டச் பண்ண ஒரே இதுதான். நான் பாட்டுக்கு சின்னதாக நான் அந்த இதுதான் பண்ணேன். இதில் வந்து நம்ம நான் வந்து இங்கேருந்து ஆ சரிண்ணா சரிண்ணா ஓகேண்ணா. காலைல நான் வந்து நான் காலையில் இங்கேருந்து நான் கிளம்பும்போது கூப்பிட்றேன், வந்துருங்க. நானும் வந்துடுறேன். சரிங்களா? ஆ சரி ஓகே. ஆ சரிங்க, கூப்பிட்றேன் கண்டிப்பாக கூப்பிட்றேன். ஆ இல்லை இல்லை, நான் இங்கேருந்து கிளம்பும் போது நான் நேற்று பண்ண மாதிரி நான் பண்ணிக்கிறேன். நான் இங்கேருந்து கிளம்பும்போது நான்
ஓகே மம்மி, ஃபிஷ் எல்லாம் எப்படி இருக்கு மம்மி? ஃபிஷ் எல்லாம் நல்லா இருக்குடா தங்கம். இன்னைக்கு ஃபிஷ் டேங்க் கழுகலான்ட்டு இருந்தேன். இன்னைக்கு கொஞ்சம் அந்த கான்செப்டே போகாம மறந்துட்டேன். நாளைக்கு தான் கழுவி விட்டுறணும். ஏப்பா நாளைக்கா?
நாளைக்கு காலையில் எடுத்துக்கலாம்.
ம் ம்
மழை வேற வந்து பெய்யுது. அவர் வந்து அணைப்புதூர் வர சொல்கிறாரு. எப்படி இருந்தாலும் இப்போ அணைப்புதூர் போனாலும் வண்டி கொண்டு வரும்போது சேராக தான் இருக்கும்.
ம்
இது காலையில் வந்து அவனாசிலே போய் வந்து இது பண்ணிக்கலாம், எடுத்துக்கலாம்.
ம் ம்
காலைல ஒரு 7:30 மணிக்கு போக பண்ணோம்னா அவர் 8 மணிக்கு வந்துட்டாருன்னாரு.
ம் ம் ம்
8 மணிக்கு வந்தாருன்னா நம்ம அங்கேருந்து போய் நான் எடுத்துட்டு வந்துடுறேன். சரியா?
நாளைக்கு செவ்வாய்க்கிழமை தானே?
ஆமாம். ஏன்
ம். அப்படியே போயிட்டு சாமி கும்பிட்டு எடுத்துட்டு வரணும்.
எங்கே அவனாசிலையா?
அவினாஷியில் நானும் கூட வரேன். என்னை இறக்கி விட்டு போனால் கூட நான் சாமி கும்பிட்டு வரேன். வண்டி எடுத்து வந்தால் கூட நான் ஓகே மம்மி, ஃபிஷ் டேங்க்ல எப்படி இருக்கு? நல்லா இருக்காங்கடா தங்கம். நீங்கள் நைட்டு வெள்ளை ரவை உப்புமா செஞ்சு தேங்காய் சட்னி கெட்டி கருவேப்பிலை எண்ணெய் தாளித்து சட்னி செய்து உப்புமா தொட்டு சாப்பிடுங்க, ரொம்ப அழகாக இருக்கும்.
ஏசாமி சும்மா இல்லை டிவி பார்க்கலையா? சரி, துணியாவது நம்ம பிடிக்கலாமா? ஆ நான் பிடிக்கட்டுமா?
ஓகே தங்கம், வெள்ளை ரவை உப்புமா செய்யறதுக்கு பதிலாக கிச்சடி செஞ்சிடலாம். ஏன்னா வெள்ளை ரவை உப்புமான்னா சாப்பிட மாட்டாங்க. ஸ்ரீநிதி நானும் சாப்பிடுவோம். அதனால் கேரட்லாம் போட்டு கொஞ்சம் கிச்சடி தேங்காய் சட்னி செஞ்சிடலாம். தங்கம் கிச்சடி செய்யலாமா?
இன்னொருத்தருக்கு மூச்சே இல்லை.
அப்ப மூச்சு இல்லைன்னா அதான் செய்வோம்னு சொல்லு.
இப்ப டேடிக்கு பிரியாணி.
அம்மா ரசம் இருக்காம்மா?
அரிசி பருப்பு வைக்கிட்டாப்பா?
அது நாளைக்கு.
அரிசி முதல்ல சனிக்கிழமை தானே செஞ்ச.
ஆ ஆமா, நாளான்னைக்கு வைப்போம்ல அரிசி பருப்பு அரசாணிக்காய் பொரியலும். சரி, வேற ஏதாவது செய்யட்டும்.
நீ கிச்சடியே செய்ய, சாப்பாடு இருக்கா?
சாப்பாடு கொஞ்சம் தான் இருக்கும்.
அம்மா அந்த பேண்டை துவைச்சிங்களாம்மா? போவே இல்லடாம்மா.
ஆனா முன்னாடி விட இப்ப பரவாயில்ல டாடி.
ஏன் இப்படி பண்றீங்க? துவைக்க தெரியுமா தெரியாதா? நல்ல பேண்டெல்லாம் வந்து நாசக்கேடு பண்ண சொல்றீங்க. இந்த பேண்ட்லாம் கரெக்டாக தெரியுங்கம்மா.
அருள் குரோசி, ஹாய் ஹாய் தங்கம், எப்படி இருக்கீங்க? என்ன இன்னைக்கு 6 லைக் தான் வந்திருக்கேன்.
மத்தியானம் சாப்பாடு வச்சுட்டீங்க, எவ்வளோ வச்சுட்டீங்க? சாப்பாடு இருக்கா? சாப்பாடு இருக்கா இல்லையா? ஒரு ஆள் சாப்பிட்ற மாதிரி இருக்கா?
ம். சரி ஓகே, நானும் போயிட்டு நாளைக்கு லைவ் வரேன். ஒருத்தருமே காணும்.
எல்லாம் பொங்கலுக்கு ஊருக்கெல்லாம் போயிட்டு இருப்பாங்கம்மா.
அதான் அதான்.
நீ இப்படி லைவு போனீங்கன்னா யாருமே வரமாட்டாங்க.
சரி ஓகே ராசு பாய். புதுசாக பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன் டபுள் டச் பண்ணுங்கள். ஓகே பாய், எல்லாத்துக்கும் பாய். பென்சிமா ஓகே மம்மி, ஓகேடா தங்கமே, போய் சாப்பிடுங்க. நானும் நைட் டின்னர் ஏதாவது செஞ்சு வச்சுட்டு வீடியோ போடுறேன். ஓகே தங்கங்களா, பாய்.